அது பண்ணிட்டு அந்த கதையை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு ரத்தம் ஒரு அது அப்புறம் வந்து இப்போ கதையெல்லாம் மாற்றி ரத்தம் ஒரே நிறம்னு மாற்றி எழுதினாங்க.
ம்.
அது தெற்கு பகுதியில் நீங்கள் வந்து ஜாதி பேர்களை வந்து குறிப்பிட அந்த தெற்கு பகுதியில் டாமினேட்டிங்காக இருக்கிற ஜாதி பேர்களை குறிப்பிட்டீங்கன்னா மத இனக்கலவரம் வரும்.
ம்.
வடக்கு பகுதியில் இருக்கவங்களெல்லாம் சொன்னீங்கன்னா அது பெருசாக அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. வடக்கு பகுதியில் வந்து ஜாதின்னு சொல்ல போனாக்கா நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ தீவிரம் கிடையாது, அவ்வளோ தீவிரம் கிடையாது.
அப்படிங்களா சார்?
தெற்கு பகுதி தஞ்சாவூரை த இறங்கி கேளு, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த பக்கமெல்லாம் போனீங்கன்னா உங்கள் பேர் அப்புறம்தான், நீ என்ன ஜாதிங்கிறது தான்.
ஓகே. ஆ.
நான் மதுரை மருத்துவக் கல்லூரியில் படித்தேன்.
ஓகே.
எனக்கு மதுரையே என்னன்னு தெரியாது.
ம்.
மெடிக்கல் காலேஜில் சேர்ந்த போது தான் எனக்கு மதுரைங்கிற ஊரே நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். போய் சேர்ந்த உடனே எப்படி எஸ்எல்சி புக்கு பள்ளிக்கூடத்து சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தாங்க, என் ஜாதி அதில் இருந்தது, அதில் உண்டு, அதெல்லாம் உண்டு, நீ இவரை போய் பாரு அப்படின்னா ஹாஸ்டலில் ஒருத்தர். அவர் எதுக்கு சார் நான் பார்க்கணும், உன் ஜாதிக்கு அவர் தான்டா தலைவர்.
ஓ!
ஹாஸ்டலில் மாணவர்கள் அந்தந்த ஜாதிக்கு தலைவர் அங்கே அங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்.
ம்.